Welcome back to our channel மாணக்கர் Kalvi Star YouTube channel. So மாணக்கர் Kalvi Star YouTube சேனலுக்கு ஒரு முக்கியமான அப்டேட் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ என்ன அப்டேட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தற்போது அரசு பள்ளிகளில் பணிபுரியக்கூடிய அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு சிறப்பு TET தேர்வு நடத்த சொல்லி தமிழ்நாடு அரசு வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக ஜியோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஆண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 முறை அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு TET தேர்வு நடத்தப்படும். இந்த TET தேர்வு வந்து யார் நடத்துகிறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி தான். டிஆர்பி வந்து நடத்த சொல்லியிருக்காங்க. மாடல் கொஷின் பேப்பர் ரிலீஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி TET TRP ரிலேட்டாக அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காத மாணக்கர் Kalvi Star YouTube channel subscribe பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். ஆண்டுக்கு 3 முறை சிறப்பு TET தேர்வு நடத்த அனுமதி. அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு முறைப்படி சிறப்பு TET தேர்வுகள் வரும் ஜனவரி, ஜூலை, டிசம்பரில் நடத்த அனுமதி. தமிழகத்தில் உள்ள அரசு பள்ளிகளில் சிறப்பு TET தேர்வுகள் நடத்த ஆசிரியர் தேர்வு வாரிய தலைவருக்கு அனுமதி தந்து பள்ளி கல்வித்துறை வந்து அரசாணை வெளியிட்டிருக்காங்க. இது இப்போ எல்லா மீடியாலுமே வந்து பார்த்தோன்னா அப்டேட் ஆயிடுச்சு. ஜியோ வந்து பார்த்தோன்னா ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதன் அடிப்படையில் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் சொன்ன அந்த ஆர்டரை பேஸ் பண்ணி தமிழ்நாடு அரசு அது ஒபே பண்ணி இப்போ ஜியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு TET தேர்வில் தேர்ச்சி பெறாத ஆசிரியர்களுக்கு ஆண்டுக்கு 3 சிறப்பு தகுதி தேர்வு நடத்த தமிழ்நாடு அரசு வந்து ஆர்டர் போட்டிருக்காங்க. யாருக்குன்னா டிஆர்பிக்கு. இடைநிலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கு சிறப்பு தகுதி தேர்வு 4 மாதங்களுக்கு ஒரு முறை என்று ஆண்டுக்கு 3 முறை சிறப்பு தகுதி தேர்வு நடத்தப்படும் என்று ஒரு அதிகாரப்பூர்வமான தகவல் வந்து வெளியாயிருக்கு. அடுத்த ஆண்டு ஜனவரி, ஜூலை மற்றும் டிசம்பர் மாதங்களில் சிறப்பு தகுதி தேர்வு நடத்தப்படும். தேர்வு எழுத உள்ள ஆசிரியர்களுக்கு அரசு ஆசிரியர் பயிற்சி பள்ளிகள் மூலம் பயிற்சி வழங்கப்படும். இதில் என்ன ஒரு வேடிக்கையான விஷயம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ பொது தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆசிரியர்கள் வந்து தயாராவாங்களா, அப்போ அவங்கள தயார்படுத்துவாங்களா, இல்லை இவங்க டெட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேர்ச்சி பெறத்துக்கு தயாராவாங்களான்னு சொல்லி ரொம்ப குழப்பமாக இருக்குது. ஏன்னா இப்போ அரசு பள்ளி ஆசிரியர்கள் இந்த TET தேர்வில் தேர்ச்சி பெறாத இருக்கக்கூடிய அரசு பள்ளி ஆசிரியர்கள் கண்டிப்பாக வந்து இந்த 10th அதே மாதிரி 12த்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் எடுப்பாங்க. அவங்கள வந்து பொது தேர்வுக்கு வந்து தயார்படுத்துவாங்களா, இல்லை இவங்க வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பிக்கு வந்து ப்ரிப்பேர் ஆவாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய கேள்வி எழுந்திருக்கு. ஸோ இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு பொறுத்த வரைக்கும் ஜனவரி, ஜூலை, டிசம்பர் மாதம் நடத்தப்படும்னு சொல்லியிருக்காங்க. இதில் என்ன ஒரு சிக்கல் அப்படின்னா, இந்த ஜனவரி மாதம்லாம் வந்து 10th 12த்துக்கெலாம் ரிவிஷன் டெஸ்ட்டு போகும். ஸோ பப்ளிக் எக்ஸாமினேஷனுக்கு மாணவர்களை ஆசிரியர்கள் தயார்படுத்துவாங்களா, இல்லை TET தேர்வில் தேர்ச்சி பெறாத ஆசிரியர்கள் TET தேர்வுக்கு வந்து தயாராவாங்களான்னு சொல்லி ஒரே கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ இதான் தகவல். ஸோ உடனுக்குடன் தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு மாணக்கர் Kalvi Star YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. மறக்காத இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள். Thank you.